இன்னைக்கு கடைக்கு போய் ரெண்டு சுடிதாரு ரெண்டு நைட்டு எடுத்துட்டு வந்துடணும். அச்சச்சோ, ஏங்க இங்கே வந்து படுத்திருக்கீங்க?
நீ எங்க என்ன உள்ற படுக்க விட்ட?
சும்மாதான்ப்பா படுத்திருக்கேன்.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டுங்க.
இப்படிதானே ஆரம்பிப்ப டெய்லியும்.
என்ன டவுட் உனக்கு?
கேட்டால் தப்பாக நினச்சிக்க கூடாது.
இவ ஒன்றும் அவ்வளோ நல்லவ கிடையாது.
என்ன டவுட்டு?
சரி, உங்களுக்கு என்ன பிடிக்குமா, உங்கள் அம்மாவை பிடிக்குமா?
இந்த கேள்விக்கு போன வாரம் பதில் சொல்லி தான் நாலு நாள் என்ன பட்டினி போட்டேன். மறுபடி சிக்க மாட்டேன்டி.
என்னங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? டக்குன்னு பதில் சொல்லுங்கங்க.
நீ லூசு, உன்னதான் பிடிக்கும்.
அப்புறம் ஏன் போன வாரம் உங்கள் அம்மாவை பிடிக்கும்னு சொல்லி என்ன வெறுப்பேற்றி விட்டீங்க?
போன வாரம் சரியா சாப்பிடாம நானே அங்கங்க மயங்கி மயங்கி படுத்து கிடக்குறேன். மறுபடியும் அதே சொல்லி.
ஏச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, உன்னதான் பிடிக்கும். உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அப்படியே எங்க அம்மா எங்க அக்கா தங்கச்சியா பிடிக்குன்னு சொன்னா அப்படியே கிளு கிளுன்னு சந்தோஷமா வந்துடுவ பாரு நீனு.
சரி, ஏங்க ஏஞ்சிட்டீங்க? உட்காருங்கங்க.
விட மாட்டாளே இவ.
ஒரு நிமிஷம் இரு, இப்ப எங்க கிளம்பியிருக்க நீனு?
மாத்துக்கு ட்ரெஸ்ஸே இல்லாத ட்ரெஸ் எடுக்க போகலான்னு இருந்தேன்.
சரி, பீரோல நேத்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தேன்ல, அது இருக்கு, அதை எடுத்துட்டு போய் எது வேணாலும் வாங்கிக்கோ போ.
எப்படிங்க? நானே கேட்கலான்னு நினச்சேன், எங்கே திட்டிடுவீங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேத்தே நான் நினைச்சேன், எனக்கு எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவா வருது, இப்படியெல்லாம் எஸ்கேப் ஆகதான் போல.